பிறந்த நாள் அதுவுமா இனிப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு காலையிலே வெல்லம் போட்டு பாயாசம் பண்ணியாச்சு. எப்போவுமே கறி எடுத்துகிட்டு வர சொல்லி நாய் மாதிரி எழுப்பணும். ஆனால் இன்றைக்கி என்னோட பர்த்டேனால சார் அழகாக போய் பூ போல் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாப்புல. வாங்கிட்டு வந்த எண்ணெயை டப்பாவில் ஊற்றி வைக்க மறந்துட்டேன், அதுவும் காலி ஆயிடுச்சு. சரி அதனால் என்ன இப்போ யார் உடச்சி ஊற்றுறதுன்னு இருந்த நல்லெண்ணெயே ஊற்றி குழம்பு வச்சுட்டேங்க. கறி குழம்புனாலே நல்லெண்ணெய் தான், அது தெரிஞ்ச விஷயம் தானே. கரெக்டாக தூங்கி எழுந்ததும் என்னை தேடி வந்து எனக்கு விஷ் பண்ணிட்டாங்க, ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்னு. அம்மா உனக்காக தான் கறி சமைச்சிட்டு இருக்கேன், இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டால் எப்படி சொல்கிறா பாருங்க. என்னோட வீட்டுக்காருக்கு இன்றைக்கி லீவெல்லாம் கிடையாது. ஸோ காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சாதான் கோயில் போயிட்டு வேலைக்கு கிளம்ப முடியும். அதனால் சும்மா கட கட கடன்னு வேலை பார்த்தா அம்மா நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறேன்னு கேட்டுட்டா, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு முன்னாடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குமா ஆட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. சரி நாம டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா உண்மையிலேயே கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது உப்பு. அப்புறம் அதையும் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே கோயிலுக்கும் ரெடியாகி கிளம்பிட்டோம். இன்னைக்கு கோயிலே விசேஷம் அப்படின்றதுனால நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு அழகாக வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் என்ன, ஈவினிங் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வரும்போது கேக்கோட வந்துட்டாங்க. என் பொண்ணு இந்த கேக்கை பார்த்ததும் என் காதில் வந்து அம்மா கேக் எனக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஊட்டணும், அப்பாவுக்கு ஊட்டினீங்க நான் உங்களுக்கு அடுத்த வருஷம் விஷ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறா. என் பொண்ணே எனக்கு பர்த்டே சாங் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் டீ டோட்லரை கல்யாணம் பண்ணதுக்காக வருத்தப்படுறேன். ஒரு கேண்டிலை பற்ற வைக்கிறதுக்கு மூணு குச்சி வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இங்கே கொடுங்க நானே பற்ற வச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கி பற்ற வச்சாச்சு. சின்னதாக வாங்கிட்டு வர வேண்டியதானங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய கேக் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அப்படியே சாப்பிடாத மாதிரி நடிக்காத அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டாப்புல.
Happy birthday to you. Happy birthday dear திவ்யாக்கா.
என் பொண்ணு சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் ஊட்டி விட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக என் பொண்ணு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். அந்த கேக்கு மேலே இருக்க க்ரீம் எல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டே இருப்பாள். அதோட ரிஃப்ளெக்டாக மறுநாளே என் பொண்ணுக்கு ஜுரம் வந்துடுச்சுங்க. என் பொண்ணுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட ஜுரம் வராதுங்க. ஆனால் அந்த ஜாம் வச்ச பன்னு, ஜாம் வச்ச பிஸ்கெட்டு, அப்புறம் அந்த கேக் மேலே இருக்க க்ரீமு, அப்புறம் இந்த ஜெல்லி, இதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக ஜுரம் வந்துடும். அவளுக்கு மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களுக்கும் தான். ஏன்னா அது என்ன தண்ணியில் செய்கிறாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்த கேக் வெட்டுற பழக்கம்லாம் கூட இப்போ தான் இருக்குங்க. நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்குமே என்னோடய பர்த்டேக்கெலாம் கேக் வெட்டினதே கிடையாது. தொட்டதுக்கெல்லாம் கேக் வெட்டாமல் எப்பயாவது அக்கேஷ்னலாக கேக் சாப்பிட்டா ஓகே. நான் என்னமோ குழந்தை மாதிரி எனக்கு பர்த்டே கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு வீட்டுக்காரர். சரி அவர் ஆசை ஏன் கெடுக்கணும்னு சொல்லி நானே அதை தலையில் மாட்டி காமிச்சதும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் நான் வெட்டும் போது என் பொண்ணு எனக்காக பண்ணா, இப்போ என் பொண்ணு கட் பண்ண போகிறா, அதனால நான் அவளுக்காக பண்ணுறேன். இவ்வளோ கேக்கை எப்படி காலி பண்ணுவேன்னு தானே யோசிக்கிறீங்க. கைவசம் நம்மக்கிட்ட ஆள் இருக்கே. இவன் நம்பர் டூ, இவன் நம்பர் த்ரீ, இவன் நம்பர் ஃபோர். நம்பர் ஒன் திருடு நான் தான். ஏன்னா எனக்கு கேக்னா அவ்வளோ இஷ்டம். என்னோட சந்தோஷத்தை உங்ககிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.